ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி சேகரண்ணா. எங்க இருக்கண்ணா?
மலைக்கோட்டை.
எந்த கோட்டை?
செஞ்சி கோட்டை.
செஞ்சி கோட்டை.
கோட்டை.
ஆனா இங்க வந்து என்ன சாமி உள்ள இருக்குன்னு கேக்குறேன். நானா அண்ணா செஞ்சி கோட்டைக்கு முத முத வந்திருக்கோம். ஆனா நண்டுசேகரன் மறுபடி வந்திருக்காரா? கோட்டையை காமிக்கிறோம் பாருங்க.
ஓகே.
சேகரண்ணா, என்ன ஏற முடியுமா?
நாங்க ஏறுவோம், நீ ஏறுவியா?
அதுதானே கஷ்டமாகுது, நினைச்சாலே பயமாகுதுண்ணா. இங்கே காலெல்லாம் ஒதுருதுண்ணா.
வாடி மாப்பிள்ளை.
இதுக்காகவே உடம்பு குறைக்கணும் போலுக்குதுண்ணா.
அது படிதான், ஈஸியாக தான் இருக்கும்.
சரி ஓகேண்ணா, போலாமா?
ஆ போலாம்.
அண்ணா இப்போ ஃபர்ஸ்ட்டு முதல் அடி எடுத்து வச்சிட்டீங்க.
ஆ ஆமாம்.
சரிண்ணா, இந்த கோட்டையை பற்றி என்ன நினைக்கிறேன்?
கோட்டைன்னா அந்த காலத்தில் இருந்தவங்களாம் கையாலே இந்த பாறையெல்லாம் செதுக்கி இவ்வளோ பேர் கோட்டை கட்டிருக்கிறாங்க.
ஆ ஆ
இந்த காலத்தில் இருந்தவங்களாம் பாத்ரூம் போகிறது கூட சைக்கிள் எடுத்துன்னு வண்டி எடுத்துன்னு போகிறேன்.
சரி ஓகேடா.
சோம்பேறித்தனம் உண்டாகி போச்சு.
ஓகேடா ஓகேடா.
ஆ
நானா ஏறும் போதே பயமாக வேற இருக்குதுண்ணா.
சரி குட்டியா, நீ எப்படி குண்டான?
ஆ அப்படிதான், அதை கேளுண்ணா. ஃபஸ்ட்டு சின்ன வயசுல நல்லா சிறுத்தை குட்டி மாரி தானே இருந்தேன்.
ஆ ஆ ஆ
இந்த ஆப்பம் இட்லிலாம் மீந்து மீந்து சாப்பிட்டு சாப்பிட்டே குண்டாயிட்டேண்ணா.
ஆ ஒன்றும் வைக்கிறது இல்லை,
ஒன்றும் இல்லைண்ணா, வெண்ணெய் போட்டு ஆப்பெல்லாம் விட்டு ஒரு கட்டு கட்டுவேண்ணா.
புடி புடின்னு பிடிச்சிருது.
ஆமாண்ணா. சரிண்ணா, ஏறுமாண்ணா?
வாங்க பாக்க, கண்டிப்பாக ஏறுறோம்.
என்னடா யோசிக்கிற?
என்னடா உன் ஊரே உனக்கு தெரியல?
அண்ணா 9 மணிக்கு தான் திறப்பாங்களா?
ஆ திறப்பாங்க.
சரிண்ணா.
ம்
இங்கே 2-3 கோட்டைன்றாங்க, என்னண்ணா கோட்டைண்ணா?
இது ராஜா கோட்டை, அங்கே பின்னாடி இருக்குது ராணி கோட்டை.
சரிண்ணா. தப்பா சொல்கிறேண்ணா, அதுதான் ராஜா கோட்டை.
இல்லை இல்லை,
தம்பி தம்பி நீ சொல்ற, அங்க வாடா, உள்ள வாடா.
எதுடா ராஜா கோட்டை?
ஆ ஆ சரி,
அது ராஜா கோட்டை, அது ராணி கோட்டை.
அது என்ன கோட்டை?
தண்ணி அது இல்லை, மண்ணு கோட்டைடா.
அது மண் கோட்டை.
அதுலேயும் கோட்டை தான்டா, மேலே இருக்கு பாருடா.
சரி நீங்க சொல்லுண்ணா.
அது பீரங்கிக்குது.
அண்ணா அங்க இருந்தா ராஜா அந்த இப்படி வச்சு பாப்பாங்க. என்னண்ணா அது?
அது போக்கஸ் வச்சு பார்க்கறது.
போக்கஸ் வச்சு பாப்பா.
அதுக்கு வந்து என்னமோன்னு சொல்லுவாங்க, அதை மறந்துட்டேன்.
தொலைநோக்கி, பயாஸ்கோப், பைனாகுலர்.
பயாஸ்கோப்.
ஓகே ஓகேடா.
பயாஸ்கோப் வச்சு பார்ப்பாரு.
ஏதோ ஒரு
அப்போ அங்கேருந்து லுக்கு விட்ருக்காருங்க.
சரி ஓகேடா, மேலே போய் பார்க்கலாண்ணா.
ஆ
தனசேகரண்ணா என்ன பண்றீங்க?
ஆ இது கல்வெட்டில் எழுதியிருக்காங்க, அதை படிச்சுன்னு பார்த்துன்னு இருக்கேன்.
படி பாப்பண்ணா, நீ என்ன படிக்கணும் பாப்போம்.
படிக்கிறியா பார்க்குறியா? கரெக்டாக சொல்லு.
பார்க்குறோம் பார்க்குறோம் படிக்கிறோம்.
படம் மாரி பார்க்காதண்ணா, படிச்சு காமிண்ணா பாப்போம்.
படி பார்ப்போம்.
செஞ்சி கோட்டை, அதுக்கு அந்தாண்ட எழுத்து பாதிக்கும் தெரியல.
அது
இது என்னடா போட்டிருக்கு இங்க பாருண்ணா.
இங்கேயா
செஞ்சு போட்டு தான் இங்கே சொல்லிட்டாங்களே.
ஆ
கிருஷ்ணகிரி என்,
ஆ
அப்போ
கிருஷ்ணகிரி என் மேலும்
மேலும் 4 5
இதுக்கு
2
தளவு
தானே பள்ளிக்கூடம் நல்லா போயிருந்தா நம்ம ஏன் கோட்டையில் வந்து படிக்கிறோம்?
2 2. ஆ
சொல்லு பாப்போம். சரிண்ணா, படிக்கட்டு ஏற போகிறோம்.
ஆ ஆமாம்,
மொத்தமாக எத்தனை படிக்கட்டு எண்ணிக்கோண்ணா.
எண்ணிக்கலாமா?
இந்த சின்ன பசங்க ஏறாங்களா, நீ ஏறியா பாப்போம்ண்ணா?
இவனு ஓடி நம்மளால ஓட முடியாது.
ஆ தெரிஞ்சா சரிதான். தம்பி எந்த கோட்டை பார்க்க போற?
ராஜா கோட்டை,
ராஜா கோட்டை பார்க்க போறியா?
ராணி கோட்டை எப்போ பார்க்குறது?
ராணி கோட்டை அப்புறமா பார்த்துப்பா.
அப்புறமா.
சரி ஓகே, போலாமா மேலே?
ஓகே சேகர் அண்ணா, படிக்கட்டு ஏறுன்னா இந்த ஆலமரம் அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு இங்கே உக்காந்துங்கன்னு காலாட்டின்னுக்கிறாரு அண்ணா.
குட்டி, உன் கூட வரும்போதெல்லாம் ஒவ்வொரு இடத்துலையும் பார்க்கல, சின்ன வயசு ஞாபகமெல்லாம் நிறைய வருது.
ஆ இருக்குண்ணா இருக்குண்ணா, நான் அதை தான் மேலே போய் உக்காந்துக்கின்னு நல்லா காலாட்டிட்டு உக்காந்துக்கிறேன்.
ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
சரிண்ணா, நம்ம தமிழ்நாடு முழுதும் சுற்றி பார்ப்போண்ணே. அது மட்டும் இல்லாமல் வெளிநாடு போவோண்ணே.
ஆ போமா,
நம்ம எந்த அளவுக்கு உண்மையாக சொல்லி கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு நம்மளோட சந்தோஷத்தையும் முயற்சியை அது தூக்குண்ணே.
ஓகே,
சரியாண்ணா?
கண்டிப்பாக தூக்கம்.
ஓகேண்ணா.
ஓகே.
அண்ணா படிக்கட்டு பார்த்த உடனே பதறுது.
ஆ படியை பார்க்கக்குள்ளே பயமாக இருக்குதா?
அப்படியே இங்கே பாருண்ணா, கொஞ்சம் பெருசு பெருசாக இருந்தாலும் பரவாயில்ல. சரி, இன்னைக்கு மக்களுக்காக என்னோட ஃபாலோவர்ஸுக்காக எப்படியோ கஷ்டப்பட்டு ஏறி நான் காமிச்சாரண்ணே.
பாதி உடம்பு குறைச்சிடுறேன்.
குறைச்சிட்றேன். ஒரேடியா போகாம இருந்தா சரிதானே. கொலஞ்சி மாஸ்டர் யார் ஆரம்பிச்சாரு? வாண்ணே.
போலாமா?
ஆ ஆ போலாம்.
ஆ மேலே ஏறுறோம், வாங்க பார்க்கலாம்.
ஆ சரிண்ணா.
போலியா பாலம் எங்கே இருக்குது? நீ என்ன பண்ணுறாங்க?
அண்ணா கொலஞ்சி என்ன பண்ணுறாரு?
ஆ அங்கே பாரா.
உங்களுக்கு மட்டும்தான் சின்ன வயசு ஞாபகம் வருமா?
ஆ
நான் முன்னாடியே எங்கள் ஆள் லவ் பண்ணும் போதெல்லாம் இங்கே வந்து சுற்றி நடந்துக்கிறேன்.
லவ்வா?
அதான் அதான்.
நானும் எங்கள் ஆள் செம ஜாலியாக இருந்துக்கிறோம்.
ஓகேடா, பாத்தியா?
ஏய் பார்த்த ஆள
ஓகேடா.
கோட்டையில் வந்து லுக்கு விட்டுருக்கிறாரு.
ராஜா உங்களுக்கு இது கஷ்டப்பட்டது கோட்டை கட்டி வச்சாரு உங்களுக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றுமே முடியல, படிக்கட்டு ஏறிட்டு இருக்காங்க. நிஜமா ஒரு 15-20 படிக்கட்டுக்கே உட்காந்து உட்காந்து தான் போகணும். ட்ரை பண்ணுறேன் உங்களுக்காக. வாங்க மாஸ்டர். செஞ்சிக்கோட்டையில் ஆஞ்சநேயர் வந்து நிற்கிறாரு.
ஒன்றை தாயா பார்த்து எடுத்தாது பையில எதை எடுத்து இங்கே இருக்கு. நான்
குட்டி, என்னோட முன்ன போயின்னு இருக்கிறா?
ஆ ஆமாண்ணா, வேகமாக போகிறேண்ணா.
வேகமா போறியா?
ஆமாண்ணா.
ஐயோ அம்மா, என்ன ஏதோ டப்பு டப்புனு சத்தம் வருது.
ஏ இது என்னன்னா துடிக்குது வேகமாக.
பாத்தியா? பட்டார் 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 அடிக்குதா?
ஆமாண்ணா.
அங்கே பாரு, அது எங்கே போயிடுச்சு பாரு. பார்க்கும் போதே பயமா இருக்குது.
பாதி மலை ஏறியாச்சு, மூச்சு திணறுது. அழகாக பாதி மலையிலேருந்தே பார்க்குறதுக்கு லொக்கேஷன், அந்த வீடு, வயல், மலை சூப்பராக இருக்குது. வாங்க மக்களே, மேலே போகலாம். பாதி தூரம் தான் மேலே வந்திருக்கோம். இந்த மாதிரி டெய்லி எக்ஸசைஸ் போய் வேறு வந்திருந்தா கூட இன்றைக்கி உடம்பு குறைச்சிருக்கலாம். கண்டிப்பாக உடம்பு ரொம்ப முக்கியம். என் தலைவர் எஸ்ஆர் சொல்லியிருப்பார், உடம்பை பார்த்துக்கினாதான் நம்மளை அது பார்த்துக்கும். இப்போ தான் எனக்கு புரியுது. எஸ்டிஆர் அண்ணா, உங்களுடைய அரசன் படம் பயங்கரமாக வரட்டும்.
ஏன் படு படுன்னு அடிக்குதுன்னு இப்பதான் புரியுதா?
தம்பி வெயிட் பண்ணிகிட்ருக்கேன்.
ஒரேடியாக கிட்ட வந்தாச்சு. அங்கே தான் தெரியுது. சுத்தமாக முடியல. கொளஞ்சி மாஸ்டர் நண்டு சேகர்லாம் ஏறி மேலே போயிட்டாங்க. டெய்லி எக்ஸசைஸ் பண்ணணும் கண்டிப்பாக. மேலே போகிற வாங்க. கோட்டை மேலே வந்தாச்சு. அதிகமாக இறைக்குது. இங்கே பாருங்கள், அப்படியே உள்ள ஒரு கோட்டை மாதிரி கட்டி படிக்கட்டை சூப்பராக கட்டியிருக்காங்க. வீடியோ முழுவதும் பாருங்கள். எங்களுக்கு தெரிஞ்ச அனுபவத்தையும் இந்த கோட்டையுடைய வரலாறும் சொல்கிறோம், கேளுங்க. சார் ஒரே ஏறி வந்தாச்சு.
சொல்லுங்க.
இங்கே எடுத்த உடனே ஒரு பெரிய குடோன் மாதிரி இருக்குன்னா மாஸ்டர் இது?
ஒரு வழியா மேலே ஏறி வந்துட்டோம்.
ஆ ஆ
இதுதான் எனக்கு தெரிஞ்சது சொல்றேன், அது உண்மையான எனக்கு தெரியாது. ராஜாக்கள் நெல்லெல்லாம் வச்சு இந்த குடோனா. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு 100 அடி இருக்கும் உள்ள ஹைட்டே.
ஆ ஆ பா இல்லை ஆ
உள்ள போனால் நிறைய நெல் எள்ளு குடோன்லாம் வச்சு மரம் வச்சுருப்பாங்க.
அப்பா பயங்கரமாக இருக்கும் மாஸ்டர்.
தானிய இடங்கள்.
அப்படியே பெரிய குடோன் இல்லை, மலை மேலே மனிதர்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சி கட்டியிருக்காங்களே.
ஆமா, மலை உள்ள
இதில் நிறைய பேர் காதல் சின்னத்தை வரைஞ்சிருக்காங்க.
இல்லையா? சின்ன நான் வரைஞ்சேன், காதல் சின்னத்தை வரைஞ்சேன்.
அது அழிஞ்சிட்டு இருக்கும், அழிஞ்சிட்டு இருக்கும் மாஸ்டர்.
எந்த இடம்னு தெரியல.
நீங்கள் 90 கிட்ஸுல காதல் ஜோடி, அதுக்கப்புறம் 2K kids பயங்கரமாக போகுது.
காதல அழிஞ்சிச்சு.
ஓகே மாஸ்டர், வாங்க மாஸ்டர் மற்ற இடத்துல பார்க்கலாம்.
எந்த இடத்துல எழுதுனேன்னு தெரியல.
பாப்பா பார்த்துட்டியா?
சகானா பாத்துக்கலாம். சகானா அவன் பேரு சொல்லு.
சரி,
போலாம், அங்க போலாம்.
மேலே வந்தாச்சு. உச்சிக்கு கோட்டை உள்ள போக போகிறோம்.
உள்ள வந்தாலே ஏமாற போறீங்க நீங்க. ஒண்ணுமே இருக்காதுங்க.
இந்த தூண்கள், இந்த இடங்கள் சாகிறதுக்குள்ள ஒரு தடவையாச்சும் வந்து பார்த்துருங்க.
இதான் கோயில். ஆனா கோயில் இருக்காது.
ராணி கொடையே பிடிக்குது.
கல்லில் யானை, குரங்கு. மாஸ்டர் குரங்கு தானே?
எது?
குரங்கு இல்லையா? சூப்பராக ஒவ்வொரு இடமும் என்ன தேவையோ அதை பார்த்து குகையா குடோனா சூப்பராக தூணா செம்மையாக கட்டிருக்காங்க. ஆனால் அழிஞ்சிக்கிட்டு வருது. பாறையிலே சூப்பராக அழகாக வடிவமைச்சிருக்காங்க. அவர் குரல் கொடு. 200 மூட்டை 300 மூட்டை சிமெண்ட்டு ஜல்லி மணல் போட்டு ஒட்டுற வீடே 50 வருஷத்துக்கு மேலே வராதுன்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், வெறும் தூணு, சிமெண்ட்டு கிடையாது, மண் கிடையாது. பாறையை நிற்க வச்சு அதுக்கு ஒரு முட்டு கொடுத்து மேலே நமக்கு தரை ஓட்டுற மாதிரி ஓட்டிருக்காங்க. பார்க்க கொஞ்சம் வியப்பாக தான் இருக்குது. சரி, நண்டுசேகர் அண்ணன் ரொம்ப நேரம் காணா. பர்சனலாக எங்கன்னா போய்க்கிறாரா இல்லை எங்கன்னா விழுந்துட்டாரான்னு தெரியல. நான் தேடிட்டு வரேன், இருங்க ஒரு நிமிஷம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரேடியாக மேலே ஏறி வந்தாச்சு. சேகர்ண்ணா.
மூச்சு வாங்குது.
ஆமாண்ணா. அண்ணா சேகர்ண்ணா, இது என்ன இடம் சொல்லுண்ணா?
இதெல்லாம் லவ் பண்ற இடம்.
லவ் பண்ணி நீ அதுலயே இருண்ணா. இது ராஜா படுக்கிற இடமா, தூங்குற இடமா, அப்புறம் மாஸ்டர்
அந்த பின்னாடி ஸ்விம்மிங் பூல் இருக்கு.
டான்ஸ் வேடிக்கை பார்க்குற இடம், அரங்கேற்றம் பண்ற இடம்.
டான்ஸு, இதெல்லாம் எங்களுக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். வரலாறு இருக்கு, தப்பா நினைக்காதீங்க.
இல்லை இல்லை, அந்த காலத்தில் இந்த மாதிரிலாம் இருந்து நான் ஆண்டு இருக்கிறாங்க.
ஆ ஆ
ராஜா சொல்ல கேட்டுக்கின்னு மக்கள்லாம் வந்து விவசாயம் பண்ணுறதெல்லாம் கொண்டாந்து எங்கள் பெரிய தொம்பையில் அறுத்து கொண்டாந்து கொட்டிக்கின்னு இங்கே சமைச்சு எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துக்கின்னு ராஜாங்கமே பண்ணியிருக்கிறாங்க.
ஆ சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா.
அந்த காலத்தில் அப்படி வாழ்ந்துருக்காங்க.
இன்னும் நிறைய சிற்பங்கள் கலசங்கள்லாம் காணான்னு கேட்டேன்.
ஆமாம்.
அது ஏதோ வென்று எடுத்து பாண்டிச்சேரியில் வச்சிருக்காங்களாம்.
ஆ ஓகே.
அங்கே போய் வீடியோ போடுறோம் பாருங்களா அண்ணா.
ஆ பார்க்கலாம்.
பார்க்கலாமாண்ணா?
இதுதான் ராஜா ஆண்ட கோட்டை. இந்த கோட்டையில் வந்து வாழ்க்கையில் ஒரு தாரமாச்சும் வந்து பார்த்துட்டு போங்க. அப்படி இங்கேருந்து சுற்றி பார்த்தா சுற்றுப்பட்டு கிராமம் பூரா ஜாலியாக தெரியுது. அந்த காலத்துலலாம் வந்து நல்லா மேலே தண்ணி குடிக்கிறதுக்கெலாம் ரெடி பண்ணி தான் வச்சுருந்துருக்காங்க. நம்மள மாரி வரவங்களாம் வீணாக்கி வச்சுருக்காங்க. ஆகையானால வரும்போது வாட்டர் பாட்டிலோடு வந்து சேருங்க.
ஏன்னா உனக்கு தண்ணி தாக ஏற்றுச்சு, தண்ணி இல்லை.
தண்ணி இல்லை இருக்குது.
நமக்கு தெரிஞ்ச ஒரு டிப்ஸ் என்ன ஆ
தண்ணிலாம் அப்போல்லாம் செட் பண்ணியிருக்கிறாங்க. குளம், ஸ்விம்மிங் பூல்லு, தண்ணி குடிக்கிறதுக்கு கிணறுலாம் வச்சுருக்கிறாங்க.
அண்ணா ஸ்விம்மிங் பூல்லாம் ஏதுண்ணா?
அது அந்த இடத்துல பண்ணியிருக்காங்க.
காந்திரா படத்தில் அந்த காலத்தில் காமிச்சு ஒரு கேன் காமிச்சிட்டாங்கண்ணா, அதுவே பெருசாக பேசுகிறாங்க.
ஆமாம். ஆ அது மாதிரி ஏற்பாடெலாம் பண்ணியிருந்துருக்காங்க.
உன்னை சும்மா விடுவாங்களா?
இப்போ எல்லாம் வந்து வீணாக போய் கிடக்குது.
சரி.
தயவு செய்து வரவங்க எல்லோரும் தண்ணி எடுத்துருவாங்க, என்ஜாய் பண்ணலாம். இங்கே தான் இப்படியே சுற்றுப்பட்டில் இங்கே இருந்தீங்கன்னா ராஜா எல்லாத்தையும் கண்காணிப்பு பண்ணுறதுலாம் இந்த இடம் தான்.
இல்லைண்ணா, இங்கே தான் ராணியை வந்து நடனம் ஆடுவாங்களா?
நாட்டினம்லாம் ஆடுவாங்களாம்.
அண்ணா ராஜா எங்கேருந்து பாப்பாருண்ணா?
ஆ ராஜா அங்கேருந்து பாப்பாரா பயாஸ் கோபால.
ராஜா வைஎஸ் கோபால. ஓகேவாடா?
ஆ
சரிண்ணா. இங்கே கீழே தான் இந்த ராஜாக்கள் நடனம் அப்படி சொல்லுவாங்களாண்ணா இது.
ம் ஆமாம், நாட்டினம் ஆடுறது.
ஆமாண்ணா, ஓகேண்ணா.
ஆ இதை சுற்றி உக்காந்து இப்போ வேடிக்கை பார்ப்பாங்க.
சரிண்ணா, ஓகேண்ணா. வந்தாச்சு, கோட்டையை பார்த்தாச்சு.
வந்தாச்சு, பார்த்தாச்சு.
அடுத்தது
அடுத்தது கீழே இறங்கவும் போய் சமைக்க போகிறோம்.
சமைக்க போகிறோம். செஞ்சியில் வேலூர் ஸ்டைலில் வடி பிரியாணி, 65, பிரெட் அல்வா, நம்ம சுக்கா எல்லாம் செய்ய போகிறேண்ணே.
ஆமாம் ஆமாம். ம் தரமாக கொடுக்குறோம்.
சூப்பராக செஞ்சு இந்த வீடியோவோட அந்த வீடியோவை சேர்த்து மக்களை கலகலப்பாக, சந்தோஷமாக, அளவாக, செய்முறையாக, அனுபவத்தோட மாஸ்டராக உருவாக்கணுண்ணே.
ஓகே. ஆ ம் கண்டிப்பாக
வீடியோ பார்க்க சொல்லுண்ணே.
எல்லாரும் என்னுடைய ரசிகர் பூரா வீடியோவை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாத யூடியூப்பில் போயிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
அதை விட உங்கள் வீட்டு
உங்கள் வீட்டு நிகழ்ச்சிகளுக்கு எங்களை கூப்பிடுங்க. சின்ன விஷயமா இருந்தாலும் பெரிய சின்ன விசேஷமாக இருந்தாலும் பெரிய விசேஷமாக இருந்தாலும் தரமாக வந்து செஞ்சு கொடுக்குறோம்.
செஞ்சா இருந்தாலும்
ஆமாம், செஞ்சுக்கே வந்து செஞ்சு கொடுக்குறோம்.
செஞ்சிக்கே வந்து செஞ்சு கொடுக்குறோம்.
ஓகேண்ணா. சேகர்ண்ணா, ராஜா கோட்டையை பார்த்தாச்சு, ராணி கோட்டையை பார்த்தாச்சு.
ஆ கோட்டையை பார்த்து சுற்று பார்த்தாச்சு.
சரியா?
ஆ ஆமாம், இறங்கும் போது ஈஸியாக தான் இருக்கும்.
கீழே இறங்கிட்டு இருக்கோம். மேலே ஏற தானே கஷ்டமாக இருந்துச்சு, இறங்கும்போது கொஞ்சம் ஈஸியாக தானே இருக்குது.
ஆ போயிட்டு பிரியாணி பண்ண போகிறோம்.
இனிமேல் என்ன பண்ண போகிறேன்? அப்படியாண்ணா?
ஆமாம், அதான் இன்றைக்கி வட்டி பிரியாணி.
என்ன பிரியாணிண்ணா?
பண்ணுறோம், சம்பவம் பண்ணுறோம்.
சரி, நான் எங்கண்ணா செய்ய போகிறேன்?
செஞ்சியில் தான்.
செஞ்சியில்.
ஆமாம், செஞ்சியில் செய்கிறோம்.
ஆனால் கடலூர்காரன் செஞ்சியில் செய்ய போகிறேன். சரியா?
ஆமாம், சம்பவம் செய்கிறோம்.
சம்பவம் செய்ய போகிறேன்னா தரமான பிரியாணி நல்ல சூப்பராக வீடியோ போடுறோம்.
ஆமாம்,
கொஞ்சம் மாஸ்டர் போடலாமா?
போடலாம்.
சரி, கண்டிப்பாக ஓகே சொல்லுங்கள்.
கண்டிப்பாக. ஓகே.
எப்பவுமே வாழ்க்கையில மேலே ஏறது ரொம்ப கஷ்டம், கீழே இறங்குறது ரொம்ப அப்படியே ஓடுது.
சரசரன்னு விட வேண்டியதுதான்.
அப்பா என்ன தத்துவலா இதை மட்டும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பார்த்து வச்சுக்க அவார்டே கொடுப்பாரு காலேஜுக்கு.
அதனால ரொம்ப ஷார்ப்பா இருங்க.
ஹை பையா, ठीक है ठीक है, ஓ அச்சா.
ஹலோ, சலோ சலோ, Bye bye.
நடசேகரண்ணா, எப்படியாவது ஏறி கஷ்டப்பட்டு சுற்றி பார்த்தாச்சு.
ஆ ஆ இறங்கியாச்சு.
ராஜா கோட்டை, ராணி கோட்டை, ராஜா ராணி எப்படி பார்த்தாரு எல்லாம் சொல்லியிருக்கோம்.
ஆ என்ன பண்ணாங்களோ சுற்றி பார்த்துட்டு வந்தாச்சு.
வரலாறு தப்பாக இருந்தாலும் நம்ம தெரிஞ்சதை சொன்னோம்.
ஆமாம்.
சரியாண்ணா?
ஆ ம்
சரி, எப்போ இங்கேருந்து நம்ம செஞ்சி பக்கத்தில் ஏதோ பாலப்பாடி அங்கே போயிட்டு நம்ம சமைக்க போகிறோம்.
பாலப்பாடி சமைக்க போகிறோம்.
வடி பிரியாணி, பிரெட் அல்வா, 65, எண்ணெய் கத்திரிக்காய், வேலூர் ஸ்டைலில் செய்ய போகிறோம்.
ஆமாம் ஆமாம், வாங்க, கண்டிப்பாக.
சம்பவம் செய்யலாமாண்ணா? வீடியோ தெளிவாக போடலாண்ணா? ஓகே வாங்கண்ணா.
ஓகே. வணக்கம் நேயர்களே. இப்போ எங்கேருந்து பார்த்தீங்கன்னாக்கா கடலூர்லேருந்து வந்து செஞ்சியில் வந்து நாங்கள் இன்றைக்கி வந்து 60 கிலோ பிரியாணி, வடி பிரியாணி பண்ணுறோம். வந்து செஞ்சி கோட்டையில் போயிட்டு சுற்றி பார்த்துட்டு இறங்கி வந்ததில் கொஞ்சம் டயர்ட் ஆகிடுச்சு.
டயர்டாகி போச்சு.
அதனால அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக பண்ணின்னு இருக்கோம். இப்போ உள்ளே வருவாங்க பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. செஞ்சியில் வந்து பிரியாணி செஞ்சிட்ருக்கோம். மசாலா நல்லா கொதிக்குது. அப்படியே 25 கிலோ அரிசி, 28 கிலோ கறி சேர்த்து பொறுமையாக அப்படியே மசாலாவில் ஊறின மாதிரி கறியை கொதிக்க வச்சு உடனே உலையில் அனலை ஏற்றி ஒலை தண்ணி கொதி ரெடியாக இருக்குது. எப்போவுமே வடி பிரியாணிக்கு எல்லாருமே தவறு செய்கிற இடம் இந்த ஒரு இடம் தான். அதனால நான் அடிக்கடி இந்த வீடியோ போட்டுக்கிட்டே இருப்பேன். ஒலை தண்ணியை ஃபஸ்ட்டு பற்ற வைக்கணும், மசாலா வதக்கணும், கறியை போடணும். உடனே கடைசியாக நம்ம அரிசியை கொட்டி சுட சுட வடித்து கொட்டணும். ரெண்டாவது வட்டாவில் கொட்டுறாங்க.
பாருங்க, ரெண்டாவது வட்டம் அண்ணா குட்டி பிரியாணி ஸ்டோர்.
60 கிலோ.
ஆ ஆ என் ஃப்ரெண்டு ஜெய் வந்திருக்காப்ல.
ராணிப்பேட்டையிலேருந்து உங்கள் ஃப்ரெண்டு வந்திருக்காரு. நம்ம செஞ்சிக்கு செய்ய வரோன்னு சொன்ன உடனே கார் எடுத்துன்னு வந்துட்டார்.
உடனே வந்துட்டாங்க. ஆமாம், கண்டிப்பாக.
அண்ணன் கூட தனியாக ஒரு வீடியோ போடலாண்ணா நம்ம இந்த செய்ய.
அண்ணன் கூட தனியாக இல்லை, அடிக்கடி இப்போ வீடியோ போடுறோம்.
ஆ சரி, ஓகேண்ணா.
நைட்டெல்லாம் தூக்கமே இல்லை.
ஆ ஆ
ஃபோன் பண்ணிட்டாரு குட்டியாண்ணா. ஃபோன் பண்ணிட்டு செஞ்சினார் பாரு, எப்போ வெடியும் வெடியும் போயிது வெடியும் சேகர் அண்ணன் குட்டி பிரியாணி ஸ்டோரை பார்க்கலான்ட்டு ஓடியான்ட்டேன்.
ஆ
ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா.
பார்த்துட்டாங்க.
அண்ணா, பிரியாணி எப்படி நான் தரமாக செய்கிறோமா?
தரமா சம்பவம்.
65.
ஐயோ, நேரில் பார்த்தேன்.
ஆ
இவ்வளோ டிவியில் பார்க்கும்போது ஒரு நாக்கு வந்து அப்படியே நடனம் ஆடும்.
ஓகேண்ணா.
இன்னைக்கு நேரில் பார்த்ததும் நடம் அந்த பிரபுதேவா லாரன்ஸ் மாஸ்டர் டான்ஸ் ஆடினா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு சுவை.
ஆ ஆ ஆ ஓகேண்ணா, சாப்பிடும்போது வீடியோ போடணா.
சாப்பிடும்போது போட்டுடலாம்.
ஓகேண்ணா.
சூப்பர்.
ஓகே.
மசாலா கறி கொட்டி ஸ்லோவாக பபுள்ஸாக கொதிக்குது. அப்படியே எல்லா இடமும் கொதிக்கும். அதாவது நீங்கள் அரிசி வடித்து கொட்டும் போது கண்டிப்பாக எந்த அளவுக்கு ஹீட்டாக மசாலா கொதிக்குதோ அந்த அளவுக்கு நீங்கள் கொட்டும் போது ரைஸு அந்த மசாலாவை அப்சர்வ் பண்ணி நல்ல ஜூஸியான பிரியாணி கிடைக்கும். நீங்கள் ரைஸை வடித்து ஆற வச்சு நீங்கள் கொட்டுனீங்கன்னா ரைஸு ஆறிடுச்சுன்னா உங்களுக்கு மசாலாவை அப்சர்வ் பண்ணாது. இந்த இடம் தான் எல்லாருமே நிறைய ஸ்ட்ரகிள் ஆகிற இடம். கண்டிப்பாக வீடியோ தெளிவாக போடுறேன் பாருங்கள். இந்த மாதிரி உலத்தண்ணி நல்லா கொதிக்கும் போது அரிசி போட்டால் தான் அந்த 2.5 நிமிஷம் டு 3 நிமிஷம் உங்களுக்கு சரியான அரிசி பதம் கிடைக்கும். முன்னாடியே அரிசியை வடிகட்டி எடுத்து வச்சுக்கணும். இங்கே மசாலா அப்படியே சூப்பராக எல்லா இடமும் கொதிச்சிட்ருக்கு. கறி நல்லா ஊறி வெந்துட்டுருக்கு. இங்கேயும் மசாலா நல்லா கொதிச்சிட்ருக்கு. 60 கிலோ ஒரே உலையில் வடித்து அரிசி கொண்டு வந்து கொட்ட போகிறோம். அரிசியை எடுத்துகிட்டு வராங்க, கொதிக்கிற தண்ணியில் கொட்டுறாங்க.
இதை கொண்டாந்து இங்கே வைக்கிறீங்க. பிரியாணிக்கு அரிசி கொட்டுறாங்க. ஒலை கொதிக்குது,
இங்கே நின்று சொல்லுங்க, உங்க முகம் தெரியாது.
ஒலை கொதிக்குது.
அதான் புகை அடிக்குதுல்ல.
வெடி பிரியாணிக்கு வந்து அரிசி கொட்டுறாங்க பாருங்க.
கரண்டி கரண்டி
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. 60 கிலோ ஒரே உலையில் அரிசியை போட்டாச்சு, வடித்து மசாலா கொட்ட போகிறோம். எல்லா அளவும் முன்னாடி வீடியோ நல்லா தெளிவாக சொல்லியிருக்கோம். செஞ்சியில் வந்து செஞ்சிட்ருக்கோம். வீடியோ தரமாக சூப்பராக வரும் பாருங்கள்.
செஞ்சில செய்கிறோம்.
ஆ அதில் வந்து காட்டு.
அடிக்கடி வீடியோவில் காட்ட மாட்டேறீங்க, அதுதான் கேப்பில் கேப்பில் வந்து பாரு.
ஆஹா சரி சரி சரி.
ஓ நண்டுசேகர்ண்ணா, உலையில அரிசி கொட்டியாச்சுண்ணா, வடித்து கொட்ட போகிறோம்.
ஆ கொட்டியாச்சு. ஆமாம்.
கொட்டுறதுக்கு முன்னாடி மசாலா கொதிக்க கொதிக்க அந்த மசாலா சாந்தா வந்து நடுவில் நிற்குண்ணே.
ஆ ஆமாம்.
ஃபஸ்ட்டு இதை நல்லா ஒரு ஷேக் பண்ணி விட்டு தானே வடித்து அரிசியை கொட்டணும்.
ஷேக் பண்ணி கிளறி விட்டு. ஆமாம்.
நீங்கள் இந்த மசாலா அதிகமாக இருக்கும்போது அரிசியை கொட்டுனீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகும்னா நடுவில் மசாலா அதிகமாக வந்து அந்த இடத்துல சாதம் குழையுண்ணே.
ஆ ம் ஆமாம்.
சரியாண்ணா?
ஆ
இது கிளறி விட்டு தான் அரிசி வடித்து கொட்டணும், அப்படிதானண்ணா?
ஆ ஓகே. ஆமாம்.
சரி. அண்ணன் தான் வேளச்சேரியில் இருக்காரு. நம்ம வீடியோ தொடர்ந்து பார்த்து இந்த வேலையை கொடுத்தாரு. சாப்பாடு உடைச்சி அவர்கிட்ட கொடுத்துருக்கோம். ஆனால் நீ சாப்பிட்டு உண்மையாக சொல்லுங்கண்ணா என்னன்னு சொல்லு. சரிண்ணா. இது கூட பிரெட் அல்வா, 65, கத்திரிக்காய் எல்லாம் செஞ்சுருக்கோம். கொஞ்சம் கத்திரிக்காய் தந்து வைங்க மாஸ்டர். நல்லா இருக்காண்ணா?
எப்படி இருக்குது? தரமாக்குதா?
அண்ணா இன்னும் இந்த மசாலா கலந்து கொடுக்கணுண்ணே. வடி பிரியாணினா மசாலாவோட கலந்தாதான் இன்னும் நல்ல ஒரு ஆத்தென்டிக் ஸ்டைல் டேஸ்ட்டு கிடைக்கும்.
எப்படின்னா தரமாக்குதா? இதுதான் வேலூர் பிரியாணி.
ஆமாண்ணா.
அந்தந்த ஸ்டைலில் அப்படி எப்படி செய்வார் பார்க்குறாரு.
சரி சரி, அண்ணன் நம்ம வீடியோ பார்க்குறாருண்ணா.
இல்லை சேம் டைம்.
வந்தவொடனே சொன்னார், நீங்கள் வளர்ந்து ஒரு மாதம் வீடியோ போகிற குட்டி தானேன்னு சொல்லி. அண்ணா உண்மையாக நல்லா இருக்குல்லண்ணா? ஆ சரி சரி. கத்திரிக்காய் வந்து அண்ணா, கத்திரிக்காய் இந்த வடி பிரியாணிக்கு கத்திரிக்காய் தொட்டு தான் சாப்பிட்டா தானே?
இந்த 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 எல்லாத்தையும் வச்சு சாப்பிடுங்க. ஒரு நிமிஷம்
சும்மா தொட்டு ரெண்டு பேரும் சாப்பிட்டு பாருங்கண்ணா.
ராமையா சாப்பிடு சாப்பிடு. கோச்சிக்காங்க, கையில் வைக்கிறான்.
ம்
ஒரு பீஸ் வச்சு சாப்பிடுங்க. சுப்பிரமணியா
வா.
மேலே வீடியோ படம் வீடியோவில் சொல்கிற மாதிரியே சூப்பராக அருமையாக இருக்குது.
தலைவரா தலைவரா கூப்பிட போறோம், அண்ணங்க வா.
சூப்பராக இருக்குல்லண்ணா.
வாங்க வா
அந்த கத்திரிக்காய் சாப்பிடும்போது எப்படிண்ணா இருக்கு?
கத்திரிக்காய் டேஸ்ட் நல்லா இருக்குது.
ஓகே ஓகேண்ணா. கொஞ்சம் பிளேட்டெல்லாம் சாப்பிட்டு பாருங்கண்ணா.
தலைவரா, கூப்பிட போறேங்க அண்ணா.
ஏ வாயா வேற எங்கே கோடிச்சு வராம போயினுக்கிறேன்.
எங்க அண்ணன் கூப்பிடாரு, வந்தா போயிடுவா. அப்படியே வந்தா கூட போயிடு வாயா.
சூப்பர்ண்ணா. ஓகே, ரொம்ப ரொம்ப நண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. நீங்கள் உங்கள் நம்பிக்கையை
இந்த மாதிரி கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்து சொல்ற வா.
வா வா என்ன என்ன உனக்கு ஏரியா மேலே
கூட்டிங்க, நாங்கள் செஞ்சு கொடுத்தோம். ஆ சரி சரி. அண்ணா தான் ஃபஸ்ட்டு வந்து சொல்லிட்டு போனார், பார்த்துட்டு போனார்.
கொஞ்சம்
அண்ணா நீங்கள் சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கண்ணே.
கத்திரிக்காய் தொட்டு சாப்பிட்டு பாரு, எல்லாரும் சாப்பாடு சாப்பிட்டு பாரு.
சாப்பாடு இதெல்லாம் வச்சு சாப்பிட்டு பையன் போனது.
கத்திரிக்காய் தொட்டு சாப்பாடு சாப்பிட்டு பாரு. நீ சாப்பாடு சாப்பிடு, கத்திரிக்காய் தொட்டு சாப்பிடு, தொட்டு சாப்பிடா
ஏய் இதெல்லாம் தொட்டு சாப்பிட்டியா?
நல்லா தானே?
நல்லா தான்.
ஓகே, சூப்பர்ண்ணே.
அண்ணா சொல்லுங்கண்ணா.
சூப்பராக செஞ்சு முடிச்சோமா?
ஃபர்ஸ்ட் கிளாஸ்ண்ணா.
ஏதாவது பயம் இருந்துச்சா செய்யறதுக்கு?
ஒன்றுமே இல்லைண்ணா, இது நானே கற்றுக்கினேன்.
ஒன்றுமே இல்லைண்ணா. இல்லைண்ணா, எல்லாம் நிறைய பேர் கேட்குறாங்க, 50 கிலோ இப்படி ஒரே உலையில வடிச்சு கொட்டுறீங்க, எங்களுக்கு அதுதான் பயமாகுதுன்றாங்கண்ணா.
அது முடியாதவங்க தானே சொல்லுவாங்க.
ஆ ஆ ஓகேண்ணா.
இது முடிகிறவர் குட்டி பிரியாணி ஸ்டோரு.
ஆ லெக் சைஸ் வந்துண்ணா 150 கிராம் வருண்ணா.
அதாவது வந்து இப்போ நானே கற்றுக்கினேன் பாருங்க. பார்சல்ண்ணா அப்படியே தரமான 150 கிராம்
அப்படியே பிடிச்சாலும் நமக்கு சூப்பராக இருக்குல்லண்ணா. சாப்பிட்டு பார்க்குறியாண்ணா?
பாருங்க.
கடை.
சும்மா வந்தோம், பிரியாணியை பார்த்தோம். அவ்வளோ இப்போ நானே கற்றுக்கினேன் அண்ணங்கிட்ட. இன்னும் அண்ணன் வந்து ஸ்டார்ட் பண்ணி அதை கோச்சு கொடுக்குறாரு. போனீங்கன்னா நீங்களும் தரமாக கற்றுக்குவீங்க. வளர்ந்து வர மாஸ்டருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகேண்ணா.
குட்டியானது First class.
பிளேட் எடுத்துருண்ணா. ஓகேண்ணா.
ரைட், இப்போ நம்ம டேஸ்ட் பார்த்துக்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. செஞ்சியில் வந்து பிரியாணி செஞ்சு முடிச்சிட்டோம். ஒரு வட்டம் தம் உடைச்சாச்சு, இன்னொரு வட்டம் தம் உடைக்க போகிறேன். மழை டைமு, மழை பெஞ்சிட்டே இருக்கிறதுனால வீடியோ சரியாக எடுக்க முடியல. இருந்தாலும் உங்களுக்கு தேவையான ஒரு வீடியோ எடுத்திருக்கேன். வீடியோ முழுவதும் பாருங்கள். சரிண்ணா, பிரியாணி அள்ளி ஒரு 20 நிமிஷம் இல்லைண்ணா அந்த சாதம் பிரட்டி போட்டாதானா நமக்கு அந்த என்ன சொல்கிறது,
ம் ஆமாம், மேலே இருக்கிற ரைஸு நல்லா கரெக்டாக இருக்கு.
மேலே இருக்கிற ரைஸு நல்லா நல்லா சூப்பராக வெந்து கிடைக்கலண்ணா.
ஆமாம் ஆமாம்,
ஆமாண்ணா, பிரியாணி எப்படிண்ணா இருக்கு?
சூப்பராக இருக்குது. அல்டிமேட்.
சார்
கறி கறிக்குன்னு போது அப்படியே
அண்ணா, நம்ம சைடு குளுக்கலாமாண்ணா?
தரம் தரம் அப்படியே நம்பர் 1.
ஓகே,
அப்படியே குளுக்க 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 பிரியாணி கொட்டுதாண்ணா?
அசத்து.
சரிண்ணா.